Hi guys, இன்றைக்கி டியூஸ்டே மார்னிங் முருகருக்கு சாமி கும்பிட்றத பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வீடெல்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணோம். ஏன்னா வந்துட்டு நைட்டே க்ளீன் பண்ணிடுவேன் நான் எப்பயுமே. ஆனால் இந்த தடவை வந்துட்டு நைட் க்ளீன் பண்ண முடியல, எக்ஸாம் போயிட்டு வந்தங்காட்டி டயர்டாக இருந்தங்காட்டி தூங்கிட்டோம். ஆனால் எப்பயுமே வந்துட்டு நைட் க்ளீன் பண்ணுறது தான் நல்லது. ஏன்னா நம்ம அவசர அவசரமாக காலைல க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு. ஏன்னா நான் எப்பயுமே வந்துட்டு 6 ஓ கிளாக்கே சாமி கும்பிட்ருவேன். ஆனால் இன்றைக்கி வந்துட்டு 6 ஓ கிளாக் மேலே தான் எல்லாமே பண்ணிவிட்டு அடுப்பெலாம் தொடச்சிட்டு அண்ட் then வீடெல்லாம் கூட மாப் போட்டேன். முன்னாடிலாம் எப்பயுமே 5 ஓ கிளாக்கே மாப் போட்டு வந்துட்டு 6 ஓ கிளாக் சாமி கும்பிட்டே முடிச்சிடுவேன். ஆனால் இந்த தடவை வந்துட்டு ரொம்ப டயர்டாக இருந்தங்காட்டி கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்துட்டு போன வாரம் செவ்வாய்க்கிழம சாமிக்கு பூஜை பண்ணப்போ போட்டிருந்தேன் பூவெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு, ஏன்னா எப்போவுமே வந்துட்டு நான் செவ்வாய்க்கிழம செவ்வாய்க்கிழம தான் சாமி கும்பிடுவேன். ஸோ அப்போ இருந்த பூவெல்லாம் வந்துட்டு ரொம்ப காஞ்சிருச்சு. அதனால் எடுத்து வச்சுட்டு சாமிக்கு எப்போயும் அந்த கிளாஸில் தண்ணி ஊற்றி வைப்போம். அதில் வந்துட்டு வாஷ் பண்ணி மறுபடியும் புதுசாக வாட்ரு மாற்றி எலுமிச்சை பழம் எப்பயுமே போட்டு வைக்கிறது தான். அப்புறம் சாமிக்கு நெய்வேத்தியம் நம்ம எது வேணால் வைக்கலாம். ஏன்னா எப்போ நம்மளுக்கு என்ன தோணுதோ அப்போ வந்துட்டு அது வைக்கலாம். எனக்கு இன்றைக்கி வந்துட்டு பாலும் தேனும் வைக்கணுன்னு இருந்துச்சு. ஸோ அதனால் அதை வச்சேன். அதுக்கப்புறமேட்டு சாமி சிலையெல்லாம் வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு அண்ட் then சந்தனம் குங்குமம் அதுக்கப்புறம் வச்சேன். பூ வந்துட்டு மாலை கட்டியே நான் போடுவேன். ஆனால் இந்த தடவை வந்துட்டு மாலை கட்டி போட முடியல. ஏன்னா அப்பா வந்துட்டு நைட்டு லேட்டாக தான் வந்தார். அதுக்குள்ளேயே நான் தூங்கினங்காட்டி சரி இந்த தடவை உதிரி பூவாகவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உதிரி பூவாகவே போட்டேன். மாலை கட்டி போட்டிருந்தா வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அழகாக இருந்திருக்கும். ஆனால் வந்துட்டு எல்லாத்துக்குமே வந்துட்டு உதிரி பூவாகவே வச்சுட்டேன். ஸோ இதுக்கப்புறம் நம்ம எப்படி சாமி கும்பிட்றேன்னு பார்க்கலாம்.
அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா.
ஸோ எப்பயுமே வந்துட்டு தீபம் காட்டுறதுக்கு முன்னாடி நம்ம சாமிக்கிட்ட ஏதாச்சும் மந்திரம் சொல்லணும்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ சரவண.
ஸோ நம்மளுக்கு தெரிஞ்ச மந்திரம் எது வேணால் சொல்லலாம். அப்படி நம்மளுக்கு தெரியலனா அட்லீஸ்ட் நம்ம ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ அப்படின்னாச்சும் சொல்லணும். ஏன்னா அப்படி சொல்லிட்டுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம வந்துட்டு தீபமே வந்துட்டு காட்ட ஆரம்பிக்கணும்.
சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பண்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட.
ஸோ இன்றைக்கி நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி டெய்லியும் உங்களுக்கு வீடியோ வந்துட்டு பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க. And then thank you for வாட்சிங் my video. Bye.